இதே ஜுரதேவரது இன்னொன்றும் இருக்குது. எலுமிச்சம்பழத்தை நல்லா ஜுரதேவருடைய நாமா மந்திரத்தை சொல்லி ஒரு நூற்றி எட்டு வாட்டி அதுக்கு சொல்லிட்டு அதை கற்பூர நெருப்பில் காட்டி அதை தண்ணியில் பிழிஞ்சு குளித்தோம், உடம்பு குளிச்சோம்னா மனசஞ்சலம் இருக்குல்ல, அதுவும் ஒரு நோய் தானே.
ம். ம்.
மனசஞ்சலம்ங்கிறது என்ன, எதையும் செய்வோம், அவங்களுக்கு எது ஏதோ ஒரு தி ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கும், அதான் டிப்ரெஷன்.
ம். டிப்ரஷன். ஆமா.
அவங்களால எந்த ஒன்றையும் கவனம் செலுத்தவே முடியாது, ஏதோ ஒரு பிரச்சனைனால.
ம்.
அது ரொம்ப ஈஸியாக அதில் சரியாக போயிடும்.
ம். ம்.
எது இந்த ஜுரதேவருடைய இதை சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக சரியாக போயிடும்.
ம்.
பாத சம்பந்தமான பிரச்சனைக்கும் ஜுரதேவரை நினச்சி இந்த இழுப்பு எண்ணெய்னு ஒரு எண்ணெய் இருக்குது, அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும்.
ம். ம். ம்.
இழுப்பெண்ணெயை வாங்கி அதில் ஜுரதேவருடைய அந்த மந்திரத்தை, நாமா மந்திரத்தை சொல்லி அதை மந்திரிச்சு அந்த எண்ணெயை காலில் தடவுனா கால் சம்பந்தமான பிரச்சனைகள் தீருங்கிறது ஜுரதேவருக்கு இருக்குது.
ம். ம்.
இப்படி ஜுரதேவரை வச்சு நிறைய ஜுரம் வந்துடுது. நான் இது எல்லாமே ஒரு குறிப்பை சொல்லிடுறேன், மருத்துவரை முதல்ல பார்க்கணும். ஏன்னா மருத்துவர் ரொம்ப முக்கியம் நமக்கு.
ஆ. ம்.
இந்த கலியுகத்தில் மருத்துவர்கள் தான் கடவுளுக்கு ஈடு.
ம்.